வணக்கம். நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மும்மூர்த்திகளும் குழந்தையாக மாறிய மற்றும் ரெண்டாயிரம் ஆண்டு பழமையான சிவன் கோவில் தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய ஆன்மீக பதிவுகள் கோவில் பற்றிலாம் போட்டிருக்கோங்க. சரி வாங்க, நாம் இப்போ இந்த வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இப்போ எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டையிலேருந்து தெற்கே இருபத்தோரு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கும் திருமூர்த்திமலை அமணலிங்கேஸ்வரர் கோவிலுக்கு தாங்க போயிட்டுருக்கோம். இந்த கோவிலானது மேற்கு தொடர்ச்சி மலைகளின் பெருந்தொடர்களில் ஒன்றான தென் திசை நோக்கி பரவியுள்ள ஆனைமலைகளில் ஒன்றாக திகழ்வதே இந்த திருமூர்த்தி மலை. இதன் அடிவாரத்திலிருந்து தெற்கே ஒரு கிலோமீட்டர் தொலைவில் தோணியாறு என்ற பாலாற்றங்கரையில்தான் அமணலிங்கேஸ்வரர் அருள் பாலிக்கிறார். அமணன் என்றால் குற்றமற்றவன் என்று பொருள். வடதிசை நோக்கி லிங்க வடிவில் எழுந்தருளியுள்ள பாறைதான் அமணலிங்கேஸ்வரர். இந்த பாறையில் மும்மூர்த்திகளின் அம்சங்களும் உள்ளன. இந்த கோவிலின் தல வரலாற்றை முதல்ல பார்க்கலாங்க. அகத்திய மாமுனிவர் இறைவனின் திருமண கோலத்தை பொதிகை மலையில் கண்டுகளித்தது போல மீண்டும் காண வேண்டி அதற்கான இடத்தை இறைவன் சக்தியால் உணர்த்திய இடமே இந்த திருமூர்த்தி மலை. கைலாயத்தில் நடந்த இறைவனின் திருமண கோலத்தை குருமுனி அகத்தியர் கண்டு வணங்கிய இடமே பஞ்சலிங்கம் அப்படின்னு வழங்கப்படுதுங்க. கைலாய காட்சியை இறைவன் இங்கும் காட்டியதால் தென் கைலாயம் அப்படின்ற சிறப்பையும் இந்த திருமூர்த்தி மலை பெறுதுங்க. மும்மூர்த்திகளும் தமக்கு குழந்தையாக பிறக்க வேண்டும் என்பது அத்திரி மகரிஷியின் விருப்பங்க. அவரது மனைவி அன்னை அனுசுயா தேவியின் கற்பின் மகிமையை உலகிற்கு எடுத்து காட்டவும் பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மும்மூர்த்திகளும் இங்கு வந்து வந்தாங்க. அதற்காக ஒரு நாடகத்தையும் நடத்தினாங்க. அது என்னன்னா, அத்திரி மகரிஷி வெளியே சென்றபோது மும்மூர்த்திகளும் அனுசுயா தேவி அன்னையிடம் வந்து தங்களுக்கு நிர்வாணமாக பிச்சையிடுமாறு வேண்டினர். அனுசுயா தேவியும் தனது கணவனை மனதால் நினைத்து தீர்த்தத்தை மும்மூர்த்திகள் மேல் தெளிக்க மும்மூர்த்திகளும் குழந்தைகளாக மாறினர். பின்பு அந்த குழந்தைகளுக்கு நிர்வாணமாக பாலூட்டி அவர்கள் வேண்டுதலை நிறைவேற்றினார். இந்த நிகழ்ச்சி நடந்த திருத்தலமே இந்த திருமூர்த்தி மலைங்க. அனுசுயா தேவியால் குழந்தையாக மாறிய மும்மூர்த்திகளும் இந்த தலத்தில் எட்டுக்கால் மண்டபத்தின் அருகில் விளையாடி கொண்டிருக்கும் போது அருகிலுள்ள சஞ்ச மலையிலிருந்து கல் ஒன்று உருண்டு வந்தது. அப்போது அங்கு பட்டாரசி தேவகன்னி, பத்மகன்னி, சிந்து கன்னி, அகஜா கன்னி, வனக்கன்னி, சுமதி கன்னி என்ற சப்த கன்னியர் ஏழு விரலி மஞ்சளை வைத்து உருண்டு வந்த கல்லை தடுத்து நிறுத்தி விளையாடி கொண்டிருந்த குழந்தைகளை காப்பாற்றினாங்க. அப்படி உருண்டு வந்த அந்த கல்லிலேயே மும்மூர்த்திகளும் ஐக்கியமாகிவிட்டனர். அந்த கல் தான் அமணலிங்கேஸ்வரர். அந்த கல்லை குடைந்து தான் கோவில் எழுப்பப்பட்டிருக்குங்க. இது ஒரு குடவரை கோவில். இதுதாங்க அந்த சந்நிதி. சந்நிதியில் மும்மூர்த்திகளும் உற்சவ மூர்த்திகளாக அருள் பாலிக்கிறாங்க. இங்கே சப்த கன்னிகளுக்கும் ஒரு சந்நிதி அமைச்சிருக்காங்க.
மேலும் விநாயகருக்கும் முருகருக்கும் நவகிரகங்களுக்கும் தனித்தனி சன்னதிகள் இருக்குது. இத்தலத்தோட மகிமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை இல்லாதவர்கள் இத்தலத்தில் நீராடி சப்த கன்னிகளை வழிபட குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது ஐதீகங்க. குழந்தை பேறு இல்லாத பெண்கள் ஞாயிற்றுக்கிழமைகளில் இங்குள்ள விநாயகர் ஆலயத்தின் முன்பு உள்ள வரடிக்கல் என்ற கல்லின் மேல் அமர்ந்து அக்கல்லின் மீது தேங்காய் பழம் வைத்து அந்த கல்லை இரு கைகளால் பிடித்து மனதார வழிபட வேண்டும். அப்படி செய்யும் பொழுது அந்த தேங்காய் பழத்தை அவர்கள் அறியாமல் தொட்டுவிட்டால் குழந்தை பேறு நிச்சயம் என்பது பலன் பெற்றவர்கள் சொல்லும் உண்மை. இங்குள்ள சிவபெருமானுக்கு மும்மூர்த்தி ஆண்டவர், அமணலிங்கேஸ்வரர் என்ற பெயர்களும் உண்டு. அத்திரி மகரிஷியின் மனைவி அனுசுயாதேவி அம்மணமாக வந்து மும்மூர்த்திகளையும் குழந்தை வடிவமாக மாற்றி உணவளித்த தலமானதால் இத்தல இறைவன் அமணலிங்கேஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். மேலும் இங்குள்ள மும்மூர்த்திகளுக்கு பக்தர்கள் சந்தனத்தை வாங்கி வந்து மும்மூர்த்திகள் மேல் எறிந்து வழிபாடு செய்கிறார்கள். அந்த சந்தனம் மும்மூர்த்திகளின் நெற்றியில் விழுந்தால் தாம் நினைத்த காரியம் உடனே நடக்கும் என்பது ஐதீகம். மேலும் இங்கு சிவபெருமான் ஞான குருவாக இருப்பதால் இங்கே தட்சிணாமூர்த்தி வழிபாடு சிறப்பாக நடத்தப்படுகிறது. இந்த கோவிலுக்கு மேலே ஒரு மூன்று கிலோமீட்டர் தொலைவில் மலையேறி சென்றால் பஞ்சலிங்கங்கள் உள்ளது. அது அத்திரி மகரிஷி மற்றும் அவரது மனைவி அனுசுயாதேவியோடு வழிபட்ட லிங்கங்கள் என்று சொல்லப்படுகிறது. இன்றும் அவர்கள் தினமும் பஞ்சலிங்கத்தை வழிபடுவதாகவும் இங்குள்ள எட்டுக்கால் மண்டபத்தில்தான் மும்மூர்த்திகளும் தங்கியதாகவும் கூறுகிறார்கள். நீரினால் சூழப்பட்டுள்ள அமணலிங்கத்தை சுற்றி வரும் பொழுது கன்னிமார்களை வணங்கி அருளை பெறலாம். அமணலிங்கேஸ்வரர் கோவிலின் முன்பு உள்ள தீப கம்பத்தின் அடிப்பாகத்தில் அட்ட திக்குகளை நோக்கியபடி பத்ரகாளி, வனதுர்க்கை, விசாலாட்சி, ஊர்தவ தாண்டவர், அகோர வீரபத்ரர், ராமாவதாரம், நரசிம்ம அவதாரம் மற்றும் வேணுகோபாலர் சிற்பங்கள் அற்புதமாக வடிவமைக்கப்பட்டுள்ளன. மேலும் குறுமிளகையும் உப்பையும் திருமூர்த்திகள் மீது இட்டு வேண்டிக் கொண்டால் தங்களது குறைகள் நீங்கிவிடும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக உள்ளது. இத்தலத்தின் தீர்த்தம் தோணியாறு, தலமரம் அரசமரம். அது மட்டுமின்றி மகா சிவராத்திரி அன்று நான்கு கால பூஜை நடைபெறுகின்றது. ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மகாலய அமாவாசை அன்று பூஜைகளும் ஞாயிறு தோறும் பன்னிரெண்டு ம மணி வரை சிறப்பு பூஜையும் நடைபெறுகிறது. ஆவணி ஞாயிறு அன்று சிறப்பு விசேஷ பூஜையும் நடைபெறுகிறது. இந்த கோவிலுக்கு வலது பக்கம் ஒரு பாதை போகுங்க. அந்த பாதை வழியாக மேலே போனீங்கன்னா உங்களுக்கு பஞ்சலிங்க அருவி வரும். ஒரு மூணு கிலோமீட்டர் மேலே மலை ஏறி போகிற மாதிரி இருக்கும். அதுக்கு என்ட்ரன்ஸ் ஃபீ வந்து அஞ்சு ரூபாய்ங்க. இந்த பஞ்சலிங்க அருவி வந்து ஒரு மூலிகை கலந்த குளிர்ச்சியான தண்ணி அந்த அருவியில் விழுகிறதுனால வருடம் முழுவதும் சுற்றுலா பயணிகள் இங்கு நிறைய வர்றதை வழக்கமாக வச்சுருக்காங்க. மேலும் இந்த கோவிலுக்குள்ளேயே பூஜை பொருட்கள் கடை ஒரு மூணு நாலு கடை இருக்குங்க. நமக்கு தேவையான பூஜை பொருட்கள் அங்கே வாங்கிக்கலாம். அது மாதிரி திருக்கோயிலுக்கு சேர்ந்த பிரசாத கடையும் ஒன்று இருக்குங்க. பிரசாதங்கள் அங்கே கிடைக்கும். மேலும் கோவிலுக்கு வெளியில் சிற்றுண்டி கடைகள் நிறைய இருக்குது. அது மாதிரி சின்ன ஹோட்டல் கடைகளும் இருக்குங்க. எல்லாமே இங்கே அவைலபிளாக இருக்குங்க.
எனவே நீங்கள் எல்லாம் பழனி பக்கம் வந்தீங்கன்னா இந்த ஊருக்கு வந்து ரெண்டாயிரம் வருட தொன்மை வாய்ந்த இந்த அமணலிங்கேஸ்வரரை பார்த்து தரிசித்து பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கிறேங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன்.